Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது ஒரு பொன் காலை பொழுது, வானமகள் எழுந்திருக்க சொன்னா, உடற்பயிற்சி செய்ய சொன்னா, இது ஒரு பொன் காலை பொழுது. ஆஹா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? காலையிலேயே நிறைய பேருக்கு ட்ரஸ்ட் இருக்கும். நிறைய வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இந்த வெயில்னால நிறைய பேருக்கு வந்துட்டு உடல் பிரச்சனைகள் வரும், சரியா? அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு காலையில் தியானத்தையும் அதே மாதிரி உடற்பயிற்சியும் செஞ்சீங்கன்னா உங்கள் அந்த நாள் பொழுதே வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். அதாவது விடிய காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு பழகுங்க, பப்பரப்பேன்ட்டு படுத்து தூங்காமல், சரியா? ஓகே, இது செய்யுங்க, நல்லதுக்கு தான் சொல்லுவேன். சரி, ஓகே, இப்போ இந்த விஷயத்துக்கு வரேன். கமாண்டில் ஒரு மூதேவி, கமாண்டில் மட்டும் இல்லை வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் வந்துட்டு இந்த இந்த சிக்கா சூர்யா இந்த ஐட்டங்களையே பற்றி பேசுகிறீங்க, வேறு எந்த டாபிக் எடுக்க மாட்டீங்கன்னு. அட பாவியலா, ஏன் யூடியூப்பில் போய் பாருங்கடா. இப்போ கூட வக்புக்கு பேசியிருக்கேன், அதுக்கு முன்னாடி நல்ல நல்ல விஷயங்கள் பேசியிருக்கேன். இடையில இடையில இந்த சைத்தான்கள் வரும், அது தெரியாது. அது சிக்கா சூர்யாக்கு பற்றி பேசுறீங்க, மற்ற யாருக்கும் பேச மாட்டேங்க. அது முக்கியமாக ஒருத்தன் அதில் ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தான், இர்ஃபான், அந்தந்த குண்டு பையன், அவனுக்கு வந்து நீங்கள் ஏன் வீடியோ போட மாட்டீங்க அப்படின்ட்டு அவன் கேட்டிருந்தான். இந்த கர்மத்துக்கு தான் நான் அதெல்லாம் வந்து கமாண்டில் விளக்கு கொடுக்க மாட்டேன், நான் எப்பொழுதுமே வீடியோவில் தான் பேசுவேன், சரியா? அதனால தான் இதில் பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு அந்த இர்ஃபானுங்கிற ஒரு கேரக்டர் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவன் தின்னு தின்னே வீடியோ போ வீடியோ போடுறவன். நான் அவனுக்கும் வீடியோஸ் நிறையா போட்டிருக்கேன், அதை பார்த்துச்சா இல்லையா தெரியல மூதேவி. இர்ஃபான் வந்தேன், அதான் நான் சொல்லியிருந்தேன் அவனுக்கு ஆல்ரெடி. என்னென்னா அவனை ஒரு டைம் வந்து நான் நேரில் பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில். தஞ்சாவூரில் அவன் வந்துட்டு அவனோட சேனலுக்காக அவன் வந்து ஒரு வீடியோஸ் போடுறதுக்காக அங்கே இருந்துக்கிட்டு இருந்தான். அப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு நின்னேன். அவனை ஆல்ரெடி எனக்கு தெரியும். சென்னையிலையும் என்னுடைய வீடியோஸ் நான் கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக நான் பண்ணிக்கிட்டு இருக்க வீடியோஸ்லாம் அவன் நான் நிறைய டைம் கமெண்ட் பண்ணியிருக்கான், மெசேஜும் பண்ணியிருக்கான். அப்போ அவன் வந்துட்டு அந்த ஒரு பொசிஷன் வரல. அப்போ வந்துட்டு இவனை வந்துட்டு ஒரு தடவை பார்க்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு அவன்கிட்ட பார்த்து எப்படி ப்ரோ எப்படி இருக்கீங்கன்னா, அவன் அதுக்கு கடுப்பிடிச்சி விட்டான். என்னன்னா, ப்ரோ நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, மைண்டு மாறு. அப்போ ஒரு மாதிரி அப்போவே தெரிஞ்சு போச்சு. அப்போ என் பசங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இவன் வந்துட்டு ஒரு ஆர்வ கோளாறு, ரெண்டாவது வந்துட்டு எப்படி சொல்கிறது, பணத்திமிரு. இவன் பேக்ரவுண்டில் வந்துட்டு இவன் பேக்ரவுண்டை பற்றி நம்ம பேச தேவையில்ல, சரியா? ஏன்னா அந்த ஒரு பொசிஷனில் தான் இவன் வர்றான். இவனா வந்து நல்லா தின்னு தின்னு வளர்த்து விட்டாங்க. இப்போ அந்த தின்னி மாடு என்ன பண்ணுதுன்னா தின்னு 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 அது உடம்ப பெருத்துக்கிட்டு போயிட்டுருக்கு.
இப்போ இப்போ நான் காலையில் எக்ஸசைஸ் பண்ணுறோம்ல, இந்த எக்ஸசைஸ் எதுக்காக? நம்ம உடம்பு நல்லா இருக்கணுன்ட்டு. அப்போது இவனுங்கெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுறானுங்க, இவனுங்க யூடியூப் வீடியோவில் வந்துட்டு தின்ற வீடியோ இது நிறைய டிக்கெட் இருக்குது, இவன் மட்டும் இல்லை. அப்போ இவனுங்கெல்லாம் வந்துட்டு தின்றதுனால இவனுங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா அவனுங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போகும்போது தெரியும். ஏன்னா முக்கால்வாசி கொலஸ்ட்ராலு, ரெண்டாவது வந்து ஹார்ட் அட்டாக்கு வர்றதே இந்த மாதிரி உடல் பெருத்து இப்படி நிற்கிறது. ஏன்னா இப்போ காசு வரும் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வரும், நல்லா தின்னு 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 கெண்டது கிடையாது, அதெல்லாம் தின்னு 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 மாடு மாதிரி இருந்துட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு ஊசி போடும்போது, ஒரு ஒரு குளுக்கோஸ் போடும்போது மெயினாக வந்து டாக்டர் வந்து தேடுறது நரம்பு. இந்த நரம்பை தேடும்போது கிடைக்காது. நமக்கெல்லாம் கிடைச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எனக்கெல்லாம் இப்படி வச்சாலே தெரிஞ்சு போயிடும். ஆனால் அந்த நரம்பை வந்து நரம்பு ஊசி போடும்போது எவ்வளோ வலிக்கும். அப்போது இந்த மாதிரி குண்டா உள்ளவங்களுக்கு இந்த நரம்பை தேடுவாங்க. ஒவ்வொரு இடத்தையா வச்சு குத்து குத்துன்னு குத்தும் போது அந்த ஒரு அப்படி இருக்கும் பாயப்பா. அதனால இந்த மாதிரி கேரக்டருக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலில் தான் தீர்வு கிடைக்கும். சரியா? அது கடவுள்கிட்ட கிடைக்குதோ இல்லையோ. ஏன்னா இவனுங்க காசு திரும்ப ஆமாம் இந்த வீடியோஸ் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்போவே வீடியோ போ எதுக்கு நான் வீடியோ போடணும் இவனுக்காக? நீங்களே சொல்லுங்கள். ஆல்ரெடி இவனை வச்சு கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் வலைதளத்தில் நல்லா கிழிக்கிறாங்க. சரியா? அதை விட அப்புறம் நமக்கு என்ன என் என்னென்னு வச்சுக்கிங்களேன், ஒரு இப்போ நான் இந்த கேரக்டருங்களை கிழிக்கிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேரக்டருங்களை எல்லாருமே கமாண்டில் தான் வந்து பேசுகிறீங்க. கமாண்டை வந்து அதுங்க தட்டி விட்டு போயிடும். ஆனால் நேரடியாக வீடியோ போட்டு பேசும்போது அந்த சனியனுங்க பார்க்குது. ஏன்னா ஏ ஆல்ரெடி அந்த ஏழரைங்களுக்கு நான் நிறைய பண்ணியிருக்கேன், பார்த்து நிறைய எனக்கே வீடியோ போட்டுச்சுவோம். அப்போது நான் வந்து ஹேஷ்டேக் போட்டு அதுங்களையும் தான் மென்ஷன் பண்ணுறேன். அப்போ அதுங்க பார்க்கும் கமாண்டில் கிழிக்கிற. அப்போது இந்த வீடியோஸில் என் வீடியோஸில் வர்ற கமாண்ட்ஸை நான் பார்த்து ரசிக்கிறத விட, நீங்கள் பார்த்து ரசிக்கிறத விட அதுங்க பார்த்து இன்னும் ரசிக்கும். ஐயையோ நம்ம கமாண்டில் தான் வந்து கிழிக்கிறானுங்கண்ணா, இந்த படுபாவி வேறு வீடியோ போடுறான், அதுக்கு வேறு கிழிக்கிறானுங்க. கண்டிப்பாக அந்த கமாண்ட்ஸுக்கு நான் வந்துட்டு ஒரு வீடியோ இனிமேல் போடலான் இருக்கேன். ஆனால் நீங்கள் பேசுகிறது வரிசையாக என்னால் இதில் எழுதி வச்சு தான் படிக்கணும். நான் அதுக்கு தனித்தனியாக வீடியோ போடுறேன். நீங்கள் எப்படி பேரோட சூப்பராக இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும் படிக்கும்போது அந்த சனியனுங்களுக்கு அது செய்வோம். இப்போ வந்து இர்ஃபான் விஷயத்துக்கு வருவோம். இவனுக்கு நான் இதை தான், ஏன்னா இவனை பற்றி எல்லாருமே வந்து அவன் காசு திமிரெலாம் ஆடுறான் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று, காசு எவ்வளோ நாளைக்கு நிலைக்கும் நீங்களே சொல்லுங்கள். காசு எவ்வளோ நாளைக்கு நிலைக்கும்? சரியா? கொஞ்ச நாள் ஆடுவானுங்க, அப்புறம் ஹாஸ்பிட்டல் போவானுங்க, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. மண்ணுக்குள்ளே போகும்போது அவனுடைய சொத்து பத்தெல்லாம் எங்கே போகுது? ஒரு மயிரும் கிடையாது. மண்ணுக்குள்ளே ஒட்டு தண்ணி இல்லாமல் இறக்கி விட்டு போய்ச்சிட்டு போயிட்டே இருப்பானுங்க. ஆனால் இருக்கிற வரைக்கும் எல்லோரும் சொல்கிற மாதிரி நன்மைகளை செய்ய கற்றுக்கணும். அவன் அப்படிட்டான், இவன் இப்படி ஆயிட்டான், நம்ம இப்படி இருக்கோமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் வைக்காதீங்க. எல்லா சராசரி மனுஷனும் எது பெரிய டானாக இருக்கிறதுலேருந்து சின்ன ஒரு கீழ்த்தரமாக இருக்கிற வ- வரைக்கும் எல்லாத்துக்கும் உசுறு. எல்லாருமே ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம், இறப்பு. சரியா? அதனால் வந்துட்டு இந்த மாதிரி சைத்தானுங்களுக்கெல்லாம் மக்கள் வந்து அவங்களே தீர்ப்பு கொடுக்குறானுங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து இந்த காருக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த என்ன பண்ணுறது, அந்த இது பண்ண அவன் வந்து அவர் ஆர்வ கோளாறு. என்னையை பொறுத்த வரைக்கும் சின்ன பையன் தான், சரியா? அது இல்லாமல் அவன் ஒய்ஃபு வேறு அதில் போட்டுக்கிட்டு அதை வேறு இது பண்ணுறான்னா அந்த ஒய்ஃபையும் திட்டுறானுங்க அதுக்குள்ளே. பொதுவாக வந்துட்டு ஒரு பெண்களை வந்துட்டு ரீல்ஸ் பண்ணுறதோ ஒரு பண்ணுறதுனா ரீல்ஸ் பண்ணுறதுனா எப்படின்னா ஒரு டீசன்சியாக பண்ணலாம். ரெண்டாவது வந்துட்டு ஒரு நம்ம வந்து இப்போ நான் ஷூட்டிங் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து நட்பே துணை, களவாணி, கோமாளி, மேகி, அப்புறம் இப்போது ரெண்டு மூணு படம் முடிச்சு அந்த படத்துங்களெல்லாம் இப்போ வரக்கூடிய அந்த ஆர்டிஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க விருப்பப்பட்டு ப்ரோ ப்ரோ ஒரே ஒரு தடவை ப்ரோ அந்த மாதிரி. அப்போது நம்ம அதில் வந்துட்டு செக்ஸுவல் விஷயம் காமிக்காமல் நல்ல ஒரு சாங்ஸாக எடுத்து போட்டு அவங்களுடைய உத்தரவோட நம்ம வந்து பண்ணுறோம். இவனுங்க அப்படி கிடையாது. இவனுங்க வந்துட்டு தான் கட்டின மனைவி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டு அந்த வீடியோவுக்கு இப்போ நிறைய பேர் அந்த பிள்ளைய வச்சு வீடியோ போடுறது, இந்த மாதிரி பொண்டாட்டியை வச்சு வீடியோ போடுறது, இதெல்லாம் ஏன்னா இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இப்போ ஒரு இதாகிடுச்சு, கேஷுவல் ஆகிடுச்சு. ஆனால் மக்கள் மத்தியில் அந்த கமாண்ட் அவனுடைய இர்ஃபானுடைய கமாண்டில் அவன் பொண்டாட்டியை என்னென்னமோ பேசுகிறானுங்க. இது தேவையா? ஒழுங்காக நீ வந்து திங்கிற வீடியோ போட்டுக்கிட்டு இருந்த, நீ என்னமோ பண்ணி தொலை, அது உன் உடம்பு, நீ என்னமோ ஆகு. ஆனால் நீ வந்துட்டு வீடியோ கரெக்டாக விளாக் போயிட்டு இருந்துச்சு. இன்னும் நிறையா ஹோட்டல்ஸ் இருக்குது, நிறையா இடம் இருக்குது. அப்போ நீ அதில் போய் பண்ணியிருந்தா கண்டிப்பாக வந்துட்டு அது அப்படியே போயிருக்கும். இடையில கொண்டு வந்துட்டு பிள்ளையோட அந்த கருவோட விஷயத்தை காமிக்கிறது, அந்த யூடியூப்புக்காக இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு பண்ணும்போது அசிங்கம். உதவி செய்கிறது எப்படி தெரியுமா? நான் இப்போது போகிற இடத்துலலாம் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரியும் எப்படி என்ன ஏதுன்ட்டு. அதுக்காக எனி ரொட்டீனாக வந்து எடுக்க மாட்டேன். எனக்கு எடுக்கணும்னு தோணும் போது நான் எடுப்பேன். ஏன்னா அதை பார்த்துட்டு ஒரு நாலு பேர் சரி ஓகே இவன் விளம்பரத்துக்காக பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறதுக்கும் நிறையா பக்கிங்க இருக்குது. அவங்க செய்ய மாட்டானுங்க, செய்யறவனையும் விட மாட்டானுங்க. இதை நம்ம செய்யும்போது இப்போ நான் ஒரு பாட்டியை வீடியோ எடுத்திருக்கேன், நான் அதுக்கு போடுவேன். இங்கே போனேன், இப்போ தொழுகைக்கு போனேன். காலையில் அஞ்சு மணிக்கு நான் போயிடுவேன் எப்பொழுதுமே. எனக்கு அந்த ஒரு அப்போது வந்துட்டு எனக்கு கண்ணுக்கு தெரியும் அவங்களுக்கு என்னால் முடிஞ்சது என்ன வாங்கி கொடுக்க முடியும். ஒரு டீ, இல்லை ஒரு தண்ணி பாட்டிலு, இல்லை ஒரு பன்னு, இல்லை ஒரு ஏதாவது நம்மளால் முடிஞ்சு. ஏன்னா நம்ம இருக்கிறப்ப செய்கிறது ஒன்று, இல்லாதப்ப செய்கிறது ஒன்று, புரியுதா? ஆனால் இவனுங்களாம் அப்படி கிடையாது. அந்த வீடியோஸை இப்படி பண்ணி இப்படி போட்டு அதில் வந்து ஒரு வியூஸ் எடுப்போம், ஆ நல்ல பேர் நல்ல பேரும் எடுக்கிறானுங்க. திடீர்னு பார்த்தா அப்படியே அடுத்த வீடியோவில் மாறிடுறானுங்க. அதனால் வந்துட்டு இவனுங்களெல்லாம் வந்துட்டு பேசி நம்ம வந்துட்டு வீடியோ, அதாவது இந்த நேரத்தை வேஸ்ட் ஆக்கிறத விட, நீங்கள் சொல்லுவீங்க சூர்யா சிக்காவுக்கு மட்டும் என்ன வீடியோ போட்டு நீங்கள் கண்டென்ட்டு அவங்களுக்கு போட்டு நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு ஒரு மூதேவி கேட்குது. அப்போ அந்த மூதேவி கேட்குறதுல அவன் வலைதளத்தில் தான் அந்த மூதேவி சுற்றிக்கிட்டு கிடக்கு, போய் பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு திட்டிக்கிட்டு இதுங்களுக்குள்ளேயே. அப்போ அவங்க பச்சை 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 பச்சையாக வந்துட்டு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவுத்து போட்டு காமிக்கிறது, அவன் என்னென்ன தொடைய காமிக்கிறது, முளைய காமிக்கிறது, அந்த பொறுக்கி புண்டாம சாரி பொறுக்கி தெவ் எனக்கு வந்துடுதுடா காலைல டென்ஷனில். அப்படி வந்துட்டு புரியணும்ல. அப்போ அந்த அந்த நல்ல தாய்க்கு பிறந்தவன் கிடையாது அவன், அந்த சிக்காங்கிறவன். அவன் வந்து எவ்வளோ தடவை திட்டியிருக்கேன், எவ்வளோ தடவை கமான்ஸில் கழுவி ஊற்றுறான். ஒரு கொஞ்சம் சொட்டு மான ரோசம் இல்லை. ஏன்னா பண்ணி பீ திங்கணும், அந்த பீயை வந்து இந்த காசில் திங்கணும். நல்ல வீடியோ போட்டால் நான் வந்து பேசணும்னா ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வீடியோ போட்டால் நான் வந்து அவனுங்களை எதுவும் பேச போகிறதில்ல. இந்த மாதிரி அவள் அப்போ ஒரு வீடியோ பார்த்தோன்னா அந்த காலு முழங்காலுக்கு முன்னாடி தூக்கிக்கிட்டு அப்படியே காலை வச்சுட்டு இவன் அப்படியே கீழே உட்காந்துக்கிட்டு அவளை வீடியோ பிடிச்சி போடுறான். அதை வந்து ஃபேஸ்புக்கில் இதில் போட்டிருக்கான், சூப்பர் சிங் இதுன்னா என்னமோ கர்மம் அவனோட ஐடியில். அது கழுவி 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 என்ன சொல்கிறாங்க தெரியுமா? தேவடியா மகன் எப்போ சாவான், தேவடியா மகனுக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, தேவடியா மகன் இப்படி சுற்றுறாளே. அப்போது உங்களுக்கு புரியுதா பலரோட சாபம்? இந்த சைத்தானுங்க திருந்துங்கிறதுக்காக நம்ம இப்படி பேசினாவோ சீ நம்மளை என்ன இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, அவனும் வீடியோ போட்டு பேசுகிறானே மண்ணை சாதிக்கு அப்படிங்கும்போது கொஞ்சமாவது உணர்ச்சி, சரி இதை சேஞ்ச் பண்ணுவோம், இதை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோ பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கிடையாது. அப்போது திட்டு நீ திட்டு நான் வந்து போடுறேன். அப்போ நீங்களை சும்மா விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் நான் போடுற வீடியோஸ். இதை புரிஞ்சுக்கோங்க. இது என் கண்டென்ட்டுக்காக நான் போடணுன்னா நிறைய வீடியோஸ் போடலாம். கிட்டத்தட்ட இதுக்குள்ளே நிறைய சுற்றிக்கிட்டு கிடக்கு. இன்னும் நிறைய பேர் ஒவ்வொரு பேரோட வராங்க. ஆனால் இதுங்க அதிகமாக டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் இந்த இர்ஃபான் மாதிரியான ஆளுங்கள்லாம் வந்துட்டு அவனுங்க ஒரு ஆர்வ கோளாறுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவனுங்களுக்கு வேறு இது நிறைய யூடியூப்பில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாட்டு வீடியோ, தின்ற வீடியோ போடுறானுங்க. ஏன்னா அவனுக்கு உள்ளது அது போடுறான், அதில் தப்பு கிடையாது. ஏன்னு வச்சிங்கன்னா அதில் வந்து ஒரு தப்பு கிடையாது. ஒரு ஒரு பார்க்குறவன் இஷ்டப்பட்டு பார்க்குறான், ஓ இந்த மாதிரி ஃபுட்டு. ஆனால் அதுலேயும் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிடும்போது சில பேருக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். எவ்வளோ பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க, எவ்வளோ பேர் சே நம்ம இவ்வளோ தான் உழைச்சாலும் இந்த மாதிரி நம்ம இருக்க முடியுமா, இந்த மாதிரி சாப்பிட முடியுமா? அப்போ நம்ம சின்ன சின்ன <clears throat> எப்படி சொல்கிறது, கிராமத்தில் உள்ள குழந்தைங்கள்லாம் அதெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் விரும்பி பார்க்கும். என்னடா இது இந்த மாதிரி கறி சாப்பிட்றாங்க, இந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்றாங்க. அப்போது அந்த மாதிரி இடத்துல வந்து என்ன பண்ணணும்னா அந்த அவனுங்க சாப்பிட்ற அந்த ஹோட்டல்லேருந்து பிரியாணி ஒரு நூறு பார்சல் கட்டு சம்பாதிக்கிறீல்ல, கொண்டு போய் கொடு. இந்த பாருங்க, இந்த கடையில் நான் சாப்பிட்டேன், இந்த கடையில் வந்து இவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, இதில் நான் சாப்பிட்ட மாதிரி ஒரு நூறு பேர் சாப்பிட்ணும் அப்படி இல்லை ஒரு ஐம்பது பேர், ஒரு இருபது பேர், பத்து பேர் கொண்டு போய் அந்த சாப்பாடை அப்படியே மடித்து நீ வீடியோ போட்டு அதில் வியூஸ் அல்லு, சப்ஸ்கிரைப் நிறையா வாங்கி போய் கொடு, சந்தோஷமாக இருக்கும். ஆஹா இவனும் சாப்பிட்டான், ஒரு பத்து பேருக்கு வாங்கி கொடுத்தான். இதுதான் நான் எதிர்பார்க்குறது கண்டிப்பாக. அதே மாதிரி இர்ஃபானுக்கு வீடியோ போடலை அடுத்தவனுக்கு நிற்காதீங்க. அந்த விஷயத்தை விட்டுட்டு செயல்முறையில் என்ன நடக்குது ஏது நடக்குது, நான் திட்டி தான் வீடியோ போட்டு எனக்கு இது ஆகணும்னு அவசியமே கிடையாது. ஓகே, ஆனால் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் கண்டிப்பாக வருவேன். இந்த மாதிரி இந்த சிக்கா சூர்யா மாதிரி இருக்கக்கூடிய தருதலை பிடிச்ச மூதேவிங்களுக்கு வரணும். ஏன்னா இவங்க ஆபாசத்தை உள்ளே கொண்டு வந்து மக்கள்கிட்ட பரப்பி அந்த பரப்பி அந்த பீயை தின்னுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நான் விட மாட்டேன். அதுக்கு நான் வர வரைக்கும் இருப்பேன்.
நீங்கள்லாம் திருந்தாது, அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த கொஸ்டின்ஸ் கேட்குறவங்க அப்படி என்னட்ட கொஸ்டின் கேட்குறவங்க நீ வீடியோ போடு, நேரடியாக பேசு, கமாண்டில் பேசினா தட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒன்று டைம் நெட் இருக்கு. நான் இப்போ எத்தனையோ தடவை சொல்லுவேன், ஒன் டைம் நெட் இருக்குது, ஒன் டைம் ஃபேஸ்புக் இருக்குது, ஒன் டைம் எல்லாமே இருக்குது. நீ நெட்டை போட்டு ஊரா வீடியோலாம் பார்க்கும்போது நீ வந்து உன் கருத்துக்களை தெரிவிக்கலாம், உன் விஷயங்களை, உன்கிட்ட என்ன திறமை இருக்கோ அதை கொண்டு வா, நல்ல விஷயங்களை கொண்டு வா, மக்கள் பார்ப்பாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. அதை தான் நானும் சொல்கிறேன். சரியா? இந்த நாதாரிங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. ஆனால் பேசுவேன், எனக்கு ஒரு முற்றுப்புள்ளி வர வரைக்கும் நான் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். சரி, ஓகே. இந்த இர்ஃபான் வீடியோவுக்கு இந்த கமாண்டு மெசேஜில் போட்டவனுக்கு இதுதான் சொல்கிறேன்ப்பா. அவன் பண்ணி மாதிரி திங்கிறான், அவன் என்னென்னமோ செய்கிறான். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் வந்துட்டு அவனை நான் கண்டிப்பேன். ஏன்னா அவன் ஒய்ஃபை வச்சுக்கிட்டு வீடியோ போடுறது பெரிய இது மாதிரி, அது இது தவறு. ஒய்ஃபை மூஞ்ச காமிக்கக்கூடாது. ஏன்னா அவனை திட்டுறாங்களோ இல்லையோ, அவன் ஒய்ஃபையும் போட்டு கண்ணாமண்ணான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. அது தெரியலை. அதுவும் முக்கியமாக இஸ்லாமியர்கள் வந்து இப்போ வந்து அவன் மேலே பாஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு வச்சுக்கலாம், இஸ்லாத்தில் அந்த ஒரு இது கிடையாது, ஒரு மதிப்பு இருக்குது. இஸ்லாம்னு சொல்லலை, இஸ்லாம்னு சொல்லலை, எல்லா மதத்துலேயுமே சொல்கிற பெண்கள் அடக்க ஒடக்கமாக அந்த ஒரு இதாக இருக்கணும். நீ பெண்கள் வந்து வீடியோ போடுறாங்கப்பா, உடனே இதுக்கு வந்துடுவாங்க. ஏன் பெண்களுக்கு உரிமை இல்லையா? உரிமை இருக்குது. ஆபாசம் இல்லாமல் பெண்கள் வந்து நிறைய, இன்னும் நிறையா பெண்கள் வீடியோ போடுறாங்களே, இந்த சமைக்குது இப்போ நிறையா பிள்ளைங்க, அது கூட ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்னமோ மாதிரி அந்த வில்லேஜ் குக்கிங்காக அது, அப்புறமா நிறையா டேலண்ட் உள்ள இது பர்சன்ஸு, நல்ல ரீல்ஸ் போடக்கூடிய நல்ல அழகாக ப புடவை கட்டி தாவணி கட்டி அப்படி போடுற ரீல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சந்தோஷம். ஏன்னா அது அவங்களோட இஷ்டம். ஆனால் அந்த ஆபாசத்தை கொண்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதுனால தான்டா வலைதளம் நாசமாக போகுது. புரியுதா? புரியணும். இன்னை மேலே எவனாவது வந்து அவனை பற்றி நீங்கள் சிக்கா சரியா பற்றி பேசுகிறீங்க, இங்கே கண்டென்ட் வரல, இர்ஃபானை பற்றி பேசுகிறீங்க, இவங்களை பற்றி பேசுறீங்க. ஆமாம், நீ எனக்கு நெட்டு போட்டு விட்றீல உங்கள் அம்மாவில், நீ நெட்டு போட்டு விட்ற, நீ வந்து நீ சொன்னோன்னே நீ எனக்கு எனக்கு ஓனரு, நான் உனக்கு கட்டலை. ஓ வாயில் வருது உங்கள் அம்மாவில். உனக்கு பேசணும்னு தெரிஞ்சிச்சுன்னா நீ பேசு. இது என் சேனலு, என்னுடைய இது, நான் பேசுவேன். இவன் பார்க்குறான் பார்க்கல அது எனக்கு தேவையே கிடையாது. என் இதில் நான் வலைதளத்தில் வரக்கூடியவங்களுக்கு எது என்ன ஏதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு நான் பேசுவேன். அப்போ உனக்கு தெரியுதா நீ பேசு, உனக்கு தில்லு இருந்தால் நீ பேசு, எதிர்த்து பேசு, குரல் கொடு. அதை விட்டுட்டு அவங்கள இந்த இந்த ஆர்டர் போடுற வெள்ளம் மண்ணை சாகிட்ட வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க டாராக கிளிப்பேன். காமநாட்டி போய் காமநாட்டி பூ வந்துட்டாங்க பொட்டை பசங்க. அதுவும் வெளிநாட்டில் ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் இந்த மெசேஜ் பண்ணுறது உக்காந்துக்குவானுங்க நல்லா ஏசியில் உக்காந்து. நானும் இருந்திருக்கேன் சரியா. உக்காந்துக்கிட்டு அப்படியே வந்து பொம்பளை மாதிரி ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு எங்கள் அம்மாலாம் அதை பேசுகிறது. ஏன் பேசுகிற நீ அவங்க பேரை சுட்டி நான் தான் இப்போ என் பேர் மன்னை சாதிக்குன்னு நான் சொல்கிறேன், சொல்லி போடணும். அந்த மாதிரி நீ வீடியோ போடு, ஓகே. உக்காந்துக்கிட்டு ஊரில் உள்ள வீடியோஸ்லாம் வே இது முடிச்சுட்டு நல்லா ஏசியில் உட்காந்து அப்படியே வீடியோ பார்த்துக்கிட்டு அப்படியே கமாண்டை மட்டும் அப்படியே தட் பண்ணிக்கிட்டு அப்படியே இருந்துட்டு நல்லா இப்போ தின்னுபிட்டு நல்லா இப்போ அதெல்லாம் வந்து அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே என்னை உங்களுடைய சூடை ஏற்றி விட்டாங்க, அதுக்கு தான் அமைதி அமைதி அமைதி. ஓகே, இந்த சனியெல்லாம் டேராக கிளிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இர்ஃபான் மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் மக்கள் நிறைய பேர் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவன் அதை பார்த்துட்டு இருந்தான். ஆனால் அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு நூறு சதவீதத்தில் ஒரு எழுபது சதவீதம் ஓகே, ஒரு முப்பது சதவீதம் என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே இல்லை. அவன் அந்த மாதிரி வந்து ஒரு கூத்தியாளோட கூத்தடிக்கிறது, அடுத்தவன் பொண்டாட்டியோட போய் இது பண்ணுறது, இந்த மாதிரி கபட்டக்குள்ளே போய் உட்கார்றது அந்த வேலை பார்க்கல. அதனால் அவனாக திருந்துவான், திருத்தப்படுவான் மக்களாலேயும் அவன் கூட இருக்கிற ஃபாலோவர்ஸ்னாலையும். அதனால் நம்ம திருத்த வேண்டியது யார்? திருத்த வேண்டியது இல்லை, அப்படியே புட்டுச்சு. சரி, அதுக்கு பேசுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அதனால் நான் இப்போ என்ன சொன்னேன்னு உங்களுக்கு நல்லா புரியும். உங்களுடைய இதில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு போயிடுறீங்க, என்னுடைய இதில் நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்களும் வீடியோ போடுங்க, நீங்களும் பேசுங்க. நீங்கள் ஆர்டர் போடுறது எனக்கு வேண்டாம். நான் எனக்கு தெரியும், சில பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பும்போதே நான் பார்த்துருவேன், ஓ இதில் வந்து இந்த மாதிரியெல்லாம் நடக்குதா அப்படின்ட்டு. அப்போ கமாண்டை பார்ப்பேன், ஐயையோ படிக்க முடியாது. கா ஏன்டா நான் பேசுகிற வீடியோக்கே அப்படிங்கிறாங்களே, அப்போ கமாண்டெல்லாம் படிக்கும்போது முக்கால்வாசி நான் வீடியோ போடுறதுல ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? என்னென்னா என் வீடியோ பார்க்குறாங்களோ இல்லையோ அந்த கமாண்ட் வருது பாருங்கள். ஆனால் பார்க்கும்போது நானும் உட்காந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். ஏன்னா ஒன்று ஒன்றுக்கு பதில் சொல்லிகிட்டு இருந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்கிற மாதிரி இருந்தால் எல்லாம் பார்ப்பேன். பார்க்கும்போது நான் கிழிக்கிறத விட டாராக கமாண்டில் கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? அந்த ஒரு சந்தோஷம், அந்த புத்துணர்ச்சியோட இந்த சனி நிலை வரட்டுற வரைக்கும் மீண்டும் உங்கள் மண்ணை சாதிக்கு வருவேன். ஓகேவா? பாய், I love you.